இன்னைக்கு வெளிநாட்டிலே சென்று கோடிக்கணக்கான முட்டைகள் அங்கே ஏமன் நாட்டிலே கப்பலிலே நிறுத்தப்பட்டிருந்தது. உடனடியாக நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியுறவுத்துறை அமைச்சரிடத்திலே சொல்லி உடனடியாக இறக்கி கோழிப்பண்ணை உற்பத்தியாளனுடைய வயிற்றிலே பாலை வார்த்தது நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் என்பதை இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏதோ அரசியல் செய்வதற்காக மட்டும் நாம் இங்கே வரவில்லை. அரசியல் செய்வதற்காக வந்திருந்தால் பொதுச் செயலாளர் 2009, 10, 11, 16 பல தோல்விகளை சந்தித்த போது அரசியல் விட்டு போயிருப்பார்கள். அதே மாதிரி இங்கு இருக்கின்றவர்கள் எல்லாம் அதே மாதிரி நாமக்கல் நாடாளுமன்றத்தில் வேட்பாளரை அறிவித்து மாற்றிய போது அரசியல் பதவிக்காக வந்திருந்தால் அந்த இயக்கத்திலே நான் இருந்திருக்க மாட்டேன். பொதுச் செயலாளர் தொடர்ந்து பணியாற்றுகின்ற காரணத்தால் பதவி முக்கியமல்ல, நம்முடைய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், நம்முடைய பொதுச் செயலாளரை கரத்தை வலுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் என்னை வேட்பாளராக அறிவித்த ஒரு நாமக்கல் தொகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அதை ஏற்றுக்கொண்டு என்னோடு பணியாற்றினார். ஒரு சூழ்நிலை வருகின்ற போது மாற்றி அறிவிக்கின்ற போது அவரை வெற்றி பெற செய்தோம். இது மாதிரிதான் இந்த இயக்கம் இன்னைக்கு பொதுச்செயலாளருடைய தலைமையிலே கட்டுக்கோப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அதையெல்லாம் புரிந்து கொண்டு எதிர்வர காலத்திலே பொதுச்செயலாளருடைய கரத்தை வலுப்படுத்தி எதிரிகளுடைய குற்றச்சாட்டுகளை முறியடித்து பொதுச் செயலாளரை இன்னும் சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே மிகப்பெரிய அளவிலே நமது மண்ணுக்கு மக்களுக்கு பணியாற்றுவதற்கு வாய்ப்பை தர வேண்டும். நீங்கள் அதற்கு உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.